நம்மள பல பேருக்கு பல வலிகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கை வலி, கால் வலி, முட்டி வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். சோ வலி இருக்க இடத்துல தைலம் போடக்கூடாதுங்க, ஒத்தடம் தான் போடணும். அதுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் தான் ஒத்தட முடிச்சு. இதுல எந்த மாதிரியான மூலப்பொருட்கள் கலந்திருக்காங்க அப்படின்னா நொச்சி கலந்திருக்காங்க. மூட்டு மற்றும் நரம்பு வலியை குறைக்கிறதுல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து தழுத்தாழை பாத்தீங்கன்னா நரம்போட சுருக்கங்களை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பிரண்டை கலந்திருக்காங்க, எலும்பு மற்றும் இடுப்பு வலிக்கு நிவாரணமா இருக்கும். விராலி அப்படிங்கிற மூலப்பொருள் கலந்திருக்காங்க. இதுல வந்து வாத நோய்களுக்கு சிறந்த தீர்வா இருக்கும். அடுத்து முடக்கத்தான் ஊமத்தை அப்படிங்கிற மூலப்பொருள் கலந்திருக்காங்க, மூட்டு வீக்கத்தை குறைக்கும். அடுத்து பூண்டு வந்து ரத்த ஓட்டத்தை தூண்டி வீக்கத்தை குறைக்கும். அடுத்தது இஞ்சி, வலி மற்றும் சளியை குறைக்கக்கூடிய ஒரு சிறந்த நிவாரணமா இருக்கும். அடுத்து வேலி பருத்தி, வாதம் மற்றும் உடல் வலியை குறைக்கும். வாத நாராயணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூலப்பொருள் கலந்திருக்காங்க. பக்கவாதத்துக்கும் வாத நோய்களுக்கும் சிறந்த நிவாரணமா இருக்கும். அடுத்தது வெள்ளருக்கம் பூ கலந்திருக்காங்க, எலும்ப வலிமையா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேப்ப எண்ணெய் கலந்திருக்காங்க, பூஞ்சை மற்றும் கிருமி நீக்கிய செயல்படுது. சோ இந்த ஒத்தடை முடிச்ச பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கவாதம், உடம்பு வலி இருக்கிறது, ரத்தக்கட்டு, ரத்தம் உறைஞ்சு போறது, அடிப்பட்ட காயம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. எப்படி பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா சுடுதண்ணி இருக்கு இல்லைங்களா, வார்ம் வாட்டர்ல முக்கி உங்களுக்கு எங்க வலி இருக்கோ அங்க எடுத்து நீங்க அப்படி ஒத்தடம் மட்டும் கொடுக்கணுங்க. இந்த ஒத்தடை முடிச்சு உங்களுக்கு வேணும்னா double nine five two double four five one two three அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா நம்மளுடைய website W W W dot Zareera dot in அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.